PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். AnnaUniversity பாலியல் வன்கொடுமை அது சம்பந்தமா வந்து இன்னைக்கு நடிகர் Vijay அவர்கள் ஆளுநரை சந்திச்சிருக்காரு. சந்திச்சது மட்டும் இல்லாம பல்வேறு கோரிக்கைகள் வந்து சொல்லியிருக்காரு. அதோட பாத்தீங்கன்னா இந்த மழை வெள்ள நிவாரணத்துக்கும் வந்து கொஞ்சம் நிதி கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கிற ரீதியில வந்து ஆளுநரை சந்தித்து தன்னோட கோரிக்கை மனு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்துவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். மறுபடியும் வந்து செய்தியாளர்கள் ஒரு கை காமிச்சிட்டு டாட்டா காமிச்சிட்டு போயினேன்ட்டாரு. இது வந்து ஒரு வகையில வந்து ஏமாற்றமா தான் இருந்தாலும் இது வந்து ஊடகம் மத்தியில ஒரு சின்ன ஒரு பேசு பொருளா ஆக்கப்படும் அப்படிங்கிற ரீதியில வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட பாலியல் வன்கொடுமை சம்பவம் கண்டிப்பா ஒரு பேசு பொருளா ஆக்கப்படுமா அப்படிங்கிற ரீதியில பார்க்கும்போது கண்டிப்பா அதுவையும் ஒரு ஒன் லைஃப் நியூஸா தான் கடந்து போயிட்டாங்க நம்ம தமிழக ஊடகங்கள். இது என்ன மாதிரியான ஒரு ஸ்கேம் தெரியல. ஆனா இது ஊழல் தான் நம்ம சொல்லி ஆகணும். இதுக்கு முன்னாடி நடந்த நிர்பயா பாலியல் படுகொலை ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து காஷ்மீர் அசிஃபாவோட படுகொலை ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொல்கத்தாவோட டாக்டரோட வன்முறை படுகொலையாகட்டும், இது அனைத்துமே இந்திய லெவல்ல மிகப்பெரிய அளவுல ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஊடக விவாதங்கள் தான். வடநாட்டு இந்த மூன்று சம்பவத்தையும் பாத்தீங்கன்னா வடநாட்டு ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு டிபேட் பண்ணி அது வந்து இந்தியா முழுக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல உலக புகழ் பெற்ற நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணிற்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஒருத்தவன் நைட்டு போயிட்டு அந்த பெண்ணுகிட்ட தகாத முறையில நடந்திருக்கான், பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்கான், ஆளுங்கட்சியை சேர்ந்தவன். 7 மணிக்கு மேல அண்ணா யூனிவர்சிட்டியில யாருக்குமே அலௌட் இல்லை. அந்த பேரண்ட்ஸ்களோட, அதான் அந்த பெண்களோட அப்பா அம்மா வந்தா கூட உள்ள வந்து அலௌட் இல்லை. 1008 கேள்வி கேட்பானுங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஒருத்தவன் நைட்டு 10 மணிக்கு போயிட்டு ஒரு பெண்ணுகிட்ட பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்கான். இதை வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழக மீடியாக்கள் இது எந்த அளவுக்கு அனைத்து மக்களிடமும் கொண்டு போய் சேர்ந்திருக்கும். இந்நேரத்துக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்திருக்க வேண்டும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய லெவல்ல மிகப்பெரிய அளவுல ஒரு கொந்தளிப்பு வந்து இந்த விஷயம் ஏற்படுத்திருக்க வேண்டும். அது சம்பந்தமா ஏதாவது நடந்தா பாத்தீங்கன்னா ஒரு டிபேட் கூட இங்க வைக்கல தான் சொல்லி ஆகணும். எதிர்கட்சி ஊடகங்களை தவிர்த்து ஆளுங்கட்சியும் சரி, ஆளுங்கட்சியோட கூட்டணிகளும் சரி, இந்த சம்பவத்திற்கு ஒரு முட்டு தான் கொடுத்துட்டு இருக்கானுங்க. இப்படி சம்பவத்தை எதிர்த்து ஒரு கேள்வி கூட இது வரைக்கும் கேட்கலாம் தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம திமுக சேர்ந்த பல பேர் வந்து அந்த பொண்ணு எதுக்கு அந்த டைம்ல போயிட்டு அவனோட காதலும் கூட பேசிட்டு இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து அந்த பெண்ணோட கேரக்டரே வந்து தப்பா பேசிட்டு இருக்கானுங்க. அட நாதரி பயில உன் கட்சிக்காரன் ஒருத்தவன் நைட்டு ஏன்டா அங்க போனா அப்படிங்கிற ரீதியில கேள்வி கேட்கறத விட்டுட்டு அந்த பொண்ணு மேலேயே வந்து தப்பான இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் பொள்ளாச்சி சம்பவத்தை வந்து இதுல கனெக்ட் பண்றானுங்க. பொள்ளாச்சி சம்பவத்துல ஆளுங்கட்சியா சேர்ந்தவங்களும் அதுல கூட்டு சம்பந்தப்பட்டவங்களும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டானுங்க. எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம மீடியாக்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா ஒரு 2 வார காலம் வந்து ஒரு டிபேட் மாதிரி பண்ணானுங்க அந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த நக்கீரன் கோபால்னு ஒருத்தன் இருப்பான், பெரிய மீச மாதிரி வச்சுன்னு இருப்பான். ஒன்னா நம்ம திமுகவோட கொத்தடிமை பாத்தீங்கன்னா நக்கீரன் கோபால்னு சொல்லலாம். பொள்ளாச்சி சம்பவத்துக்கு பக்கம் பக்கமா டிவி டிபேட்ல வந்து பேசிட்டு இருந்தான். ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணியிருந்தான். இந்த சம்பவத்துக்கு எங்கடா போனான்னு கேட்டா ஆளையே காணோம். நம்ம தமிழக போராளிகள், அதாவது சிட்டிசன் படத்துல வந்து ஒரு கிராமமே தொலைஞ்சு போன மாதிரி 2021 நம்ம திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டுல காணாம போன போராளிகளை லிஸ்ட் எடுத்தும் பாத்தீங்கன்னா பல போராளிகளை காணோம். சூழியல் போராளிகள், கள போராளிகள், சாதி மத போராளிகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த திரைத்துறை போராளிகள், எழுத்துரிமை போராளிகள், முற்போக்கு போராளிகள், இது மாதிரி பல போராளிகளே வந்து தமிழ்நாட்டுல இப்ப காணாம போயிட்டானுங்க. அந்த அளவுக்கு தான், அந்த லட்சணத்துலதான் திமுகவுக்கு ஒட்டுமொத்தமா முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க நம்ம திரைத்துறை போராளிகள் ஆரம்பிச்சு அனைத்து போலி போராளிகளும். இந்த சமூகத்திற்கு எவனாச்சும் ஒருத்தன் குரல் கொடுத்துருக்கனால சரி, நம்ம டிவி டிபேட் எடுத்துங்க. நம்ம டிவி டிபேட்ல பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் நடக்குது, இது சம்பந்தமா நியூஸ் வெளியே வருது, ஊடகங்கள்ல வந்து பரபரப்பா பேசுறாங்க, எல்லாமே வந்து நியூஸ் எல்லாம் போடுறானுங்க. அது என்னன்னு தெரியல. மதியம் 2 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த சம்பவமே மூடிட்டு ஒன்லைன் நியூஸ்மே கடந்து போயிட்டு அன்னைக்கு நைட்டு டிபேட் என்னன்னு பாத்தீங்கன்னா ADMK ஓட இரட்டை சின்னம் யாருக்கு கிடைக்கும், நீங்க மீடியாவா இல்ல கேட்க தோணுது. அதுக்கு மறுநாளாச்சு இது சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து ஒரு ஹைகோர்ட்ல கேஸ் வருது. ஹைகோர்ட் வந்து மிகப்பெரிய அளவுல காரி துப்பு நம்ம தமிழக அரசையும் காவல்துறையும், என்னடா FIR போட்டிருக்கீங்க, அந்த பொண்ணே வந்து தப்பு பண்ணிருக்க மாதிரி FIR போட்டிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல காரி துப்பி இருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து 25 லட்சம் வந்து நிதி தர வேண்டும் அப்படிங்கிறது இதுல சொல்றாங்க, ஹைகோர்ட் சொல்றாங்க. இதை வச்சு ஒரு டிபேட் பண்ணுவாங்களான்னு பார்த்தா அன்னைக்கு என்ன தமிழ் நியூஸ் நடந்தது, பாமகவுல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களும் ஒரு பதவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுகிறது. அதை தான் மக்கள் பிரச்சனை அப்படிங்கிற ரீதியில வந்து கொண்டு போயிட்டு அன்னைக்கு ஃபுல்லாவும் அதான் டிபேட் வர கேடுகட்ட ஊடகங்கள் இந்த சம்பவம் பத்தி வெகுஜன மக்களோட போய் கொண்டு போய் சேரவில்லை. நிறைய பேருக்கு வந்து அண்ணா சம்பவம் நடந்ததா அப்படிங்கிற ரீதியில வந்து அவங்களுக்கே தெரியாம இருக்கு பல ஜனங்க கிட்டலாம். அந்த அளவுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்குற வேலையை பாத்தீங்கன்னா தரமா செஞ்சுட்டு இருக்காங்க ஊடகங்களும் சரி, நம்ம திரைத்துறை போராளிகளும் சரி, காணாம போன நம்ம கள போராளிகளும் சரி, அனைவருமே திமுகவோட அந்த எதுக்கு மயங்கினானுங்களோ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரைத்துறையில இருந்து எடுத்துங்க, சூர்யா ஆகட்டும், ஜோதிகா, அதுக்கப்புறம் சத்யராஜ், சித்தார்த்து, கமலஹாசன், Vijay சேதுபதி, இவர்களெல்லாம் பாத்தீங்கன்னா 2021க்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஏதாவது ஒரு சம்பவம்னா தொடர்ச்சியாக அந்த சம்பவத்துக்கு குரல் கொடுத்து கொண்டு அறிக்கை விட்டு கொண்டு நாங்க வந்து மிகவும் மனதை வந்து மிகவும் காயப்படுத்தி உள்ளது சம்பவம் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து தொடர்ச்சியா போராட்டி அந்த அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவனுங்களா எங்க போனானுங்களே தெரியல. இந்த சத்யராஜ்னு ஒருத்தன் இருக்கான், நாதரி பையன் இன்னைக்கு பேசுறான், மூட நம்பிக்கை வந்து பத்தி பேசுறான் நாதரி பையன். இன்னைக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கானுங்க. அதை பத்தி பேசுங்கடான்னா அதை பத்தி அவனும் பேசல.
இது அதிமுக ஆட்சியா இருந்தா மேலே எங்கேயும் குதிச்சிருப்பானுங்க. இந்த சம்பவம் வந்து எங்கேயாச்சும் உத்தரப்பிரதேசத்துலயோ மத்திய பிரதேசத்துலயோ இல்ல பாஜக ஆளும் குஜராத்லயோ அங்கெல்லாம் நடந்திருந்தா இன்னொருத்துக்கும் வானத்துக்கு மேலத்துக்கும் குதிச்சுட்டு இருப்பானுங்க இந்த போராளிகள். இன்று நடிகர் Vijay அவர்கள் வந்து இந்த சம்பவத்தை கையில் எடுத்து ஆளுநரை போய் பார்த்திருக்காரு. பார்த்தது மட்டும் இல்லாம ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு. நம்ம Vijay அவர்கள் வந்து மறுபடியும் அந்த ஆளுநரை பார்த்துட்டு பிரஸ் மீட்ல அந்த மாணவிக்கு வந்து பலத்த ஒரு குரல் கொடுத்திருந்தாருன்னா இன்னமும் இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கும். பேசினாராம் பார்த்தா அவரும் ஊடகத்துக்கு டாட்டா காமிச்சிட்டு போயினான்ட்டாரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை வந்து ஊத்தி மூடிட்டு தான் இருக்காங்க. உண்மையிலுமே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த சம்பவம் தொடர்பாக சாட்டி அடியில வந்து ஈடுபட்டாரு. அதை வந்து திமுகவோட கொத்தடிமைகள் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கானுங்க. திமுக கொத்தடிமைகளும் அதோட கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் அதுக்கப்புறம் இன்னும் சில மத கட்சிகளும் அண்ணாமலை வந்து சாட்டையில் அடிச்சதை வந்து கிண்டல் கேலி பண்ணிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் ஒரு சம்பவம், ஒரு போராட்டம் ஒண்ணு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். 2009 இலங்கை தமிழர்கள் கொத்து கொத்தா பாம்பு போட்டு சாவடித்து கொண்டிருக்கின்ற வேலையில தமிழ்நாட்டுல ஒருத்தர் 2 கூலரும் 2-3 மனைவிகளையும் வைத்துக்கொண்டு மெரினால ஒருத்தர் போராட்டம் பண்ணாரு, கலைஞர் கருணாநிதி. அரை மணி நேரம் மட்டும். அதெல்லாம் கேவலமான போராட்டம்லாம் லிஸ்ட்ல எடுத்து பாருங்க. நீங்க வந்து அண்ணாமலை போராட்டம் அதை பத்தி கிண்டல் பண்றீங்க. உண்மையிலுமே அண்ணாமலை அன்னைக்கு அந்த சாட்டடி போராட்டத்தில் ஈடுபடுத்தால இந்த விஷயம் ஓரளவுக்காச்சும் வெளியே போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அதிமுக தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா சென்னையோட சென்ட்ரல் மாலான அந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூல போயிட்டு யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு ஒரு பாதகையை கையில் வச்சுக்கொண்டு கண்டிப்பா வெகுஜன மக்கள் கூட அவங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு போய் சேர்த்துருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் எதிர்கட்சிகளாம் பாமக ஆகட்டும், எந்த நாம் தமிழ் ஆட்சியும் எல்லாமே இந்த சம்பவத்துக்கு வந்து எதிராக குரல் கொடுத்திருக்காங்க. அதனால ஓரளவுக்கு இந்த சம்பவம் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஊடகங்கள், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மட்டும் கொஞ்சம் நல்ல ஒரு வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேர்த்துருந்தாங்கன்னா இந்த வழக்குல ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்கும். உண்மையான குற்றவாளிகளை வந்து யாரும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஞானசேகரன் பாத்தீங்கன்னா திமுக தலைமை கிட்ட வந்து அவ்வளவு நெருக்கமா இருந்திருக்கான். மா சுப்பிரமணியன் கூட அவ்வளவு நெருக்கமா இருந்திருக்கான். அவர் வீட்டுல போயிட்டு பிரியாணிலாம் சாப்பிட்டிருக்காரு மா சுப்பிரமணியம். அந்த அதிகார திமிர்ல தான் நைட்டு 10 மணிக்கு போயிட்டு அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நுழைய வந்து அவனுக்கு தைரியம் கொடுத்துருக்கு. ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு தைரியம் கொடுத்துருக்கு. அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சு, அது வீடியோ கொடுத்துருக்க தைரியம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணு மேல பதியப்பட்ட FIR வெளி வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து ஆளுங்கட்சி துணை இருக்கு அப்படிங்கிற ரீதியில தானே. கண்டிப்பா வந்து நடிகர் Vijay அவர்கள் இந்த விஷயத்தை இன்னமும் கொஞ்சம் ஒரு ஹார்டா எப்படி அந்த பொதுக்கூட்ட மேடையில வந்து திமுக வந்து மிகப்பெரிய அளவுல தாக்கி பேசினாரோ அதே மாதிரி இந்த சம்பவத்தையும் AnnaUniversity போது சம்பவத்தையும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வந்து பிரஸ் மீட்ல பேசியிருந்தாருன்னா உண்மையாலுமே இந்த சம்பவம் இந்திய ஹாட் டாபிக்கா மாறி இருக்கும். அவரும் பேசல, இந்த ஊடகங்களும் இதை ஒன்லைன் நியூஸ் மாதிரி கடந்து போயிட்டாங்க. பார்ப்போம், அப்படியே இழுத்து மூடுறானுங்களா இல்லை என்ன பண்றாங்க. ஆனால் நாங்க விடுற மாதிரிலாம் இல்லை, தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தை பத்தி பேசிக்கொண்டதான் இருப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.